அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மாநிலம் வந்து மிசோராம். மிசோராமில் உள்ள மொத்த நாடாளுமன்ற தொகுதி 1. 2019இல் MNF Mizo national front அப்படிங்கிற கட்சி ஒரு தொகுதியை ஜெயிச்சாங்க. 2024இல் பிஜேபி ஒரு தொகுதியில் நிற்கிறாங்க, ஐஎன்சி ஒரு தொகுதியில் நிற்கிறாங்க. அதே மாதிரி எம்என்எஃப் மிசோ நேஷனல் ஃப்ரண்ட்டும் ஒரு தொகுதியில் நிற்கிறாங்க. இசட்பிஎம் சோரம் பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் அப்படிங்கிற கட்சியும் ஒரு தொகுதியில் நிற்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இசட்பிஎம்முக்கு தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அப்படி அவங்க ஒருவேளை தோத்தாங்கன்னா தான் எம்என்எஃப்க்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இசட்பிஎம் தான் கண்டிப்பாக இந்த 2024இல் அந்த ஒரு தொகுதியை ஜெயிக்க போகிறாங்க. ஸோ இந்திய கூட்டணிக்கோ இல்லை என்டிஏ கூட்டணிக்கோ இந்த தொகுதி போக போகிறதில்ல. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு இசட்பிஎம்மாக இருந்தாலும் சரி, எம்என்எஃபாக இருந்தாலும் சரி, பிஜேபியினுடைய கூட்டணியில் கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. அதனால இன்றைய நிலைமையில அது இந்தி கூட்டணிக்கோ இல்லை என்டிஏ கூட்டணிக்கோ அந்த ஒரு தொகுதியை சேர்க்க முடியாது அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு.